இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நமக்கு தெரிஞ்ச செலிபிரிட்டிஸ் யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தாரலாம் ஆக்டர் பிரேம்ஜி அவர்கள் ரொம்ப நாளாக மரட்ட சிங்களாக இருந்தவர் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மேரேஜ் பண்ணிட்டு ஒரு ஃபேமிலி மேனாக மாறிட்டார் ஆக்டர் சித்தார்த் ஆக்டர் அதித் ராவ் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருஷங்களாகவே லவ் பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டு பேர் வீட்டுலயுமே பேச்சுவார்த்தை நடந்து அதுக்கப்புறம் முறப்படி வீட்டு பெருவிங்களுடைய சம்மதத்தோட இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அவன் நடிப்பில் ரிலீஸான டாடா படத்தோட ஹீரோயின் ஆக்டர் அபர்ணா தாஸ் இவங்க மேல ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டான மஞ்சுமலை பாய்ஸ் படத்தோடைய ஒன் ஆஃப் த ஆக்டரை ஃபேமிலி சம்மதத்தோட இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சிம்பிளா கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஆக்டர் ரகுல் பிரீத் சிங் ரொம்ப நாளே இவங்களும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப அவங்க லவ் பண்ணிட்டு இருந்த பாய் ஃப்ரெண்ட் கூடவே டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபோர்ல இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடந்திருக்கு ரொம்பவே கிராண்டா ஆக்டர் நாகச்சேச்சனியா நம்ம சமந்தா அவர்களை டைவர்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபேமிலி சமத்தத்தோட ஆக்டர் சோபிதாவை இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஆக்டர் நாகச்சேச்சன்யா செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு குட் நைட் படத்தோடைய ஹீரோயின் ஆக்டர் மீதா ரகுநாத் இவங்களும் இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஆக்டர் வரலட்சுமி சரத்குமார் இவங்களும் ரொம்ப நாளே லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க லவ்வர் கூடவே ஃபேமிலி சம்மதத்தோட இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச பியூட்டிஃபுல் ஆக்டர் மேகா ஆகாஷ் அவர்களும் ஃபேமிலி சம்மதத்தோட இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் சிம்பிளாக கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஆக்டர் ரம்யா பாண்டியன் ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க லவ் பண்ணிட்டு இருந்த அவங்க பாய் ஃப்ரெண்டு கூடவே ஃபேமிலி சம்மதத்தோட ரொம்பவே கிராண்டாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ஆக்டர் காளிதாஸ் ஜெயராமன் இவரும் ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டுருந்தேன் இவரோட லவ்வரோடவே ஃபேமிலி சம்மதத்தோட கிறிஸ்டின் முறப்படியும் ஹிந்து முறப்படியும் இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு சார் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச கீர்த்தி சுரேஷ் அவர்கள் இவங்களும் ரொம்ப வருஷமாவே லவ் பண்ணிட்டுருந்தேன் அவங்க லவ்வரையே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஃபேமிலி சம்மதத்தோட கிறிஸ்டின் முறப்படியும் ஹிந்து முறப்படியும் கோவாவில் ரொம்பவே கிராண்டாக இவங்களுடைய கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு இவங்க தான் எனக்கு தெரிஞ்ச ஆக்டர்ஸில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபோரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க அடுத்த வீடியோவில் சுவாரஸ்மான சில சினிமா தோக்கோடு உங்களை சந்திக்கிறேன் இன்னைக்கு பார்த்த இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல் நான் உங்கள் வேல் தேங்க் யூ